பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடக்கத்திலே நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். ஏனென்றால் என்னுடைய தமிழ் உங்களுடைய தமிழ் மாதிரி இருக்காது. ஏன்னா நான் நாற்பது வருஷத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்திருக்கேன். இப்போ தான் தொடங்கியிருக்கேன் பேச. இப்போ ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆச்சு உங்களோட இந்த பங்கில் இருந்து. நான் முயற்சி பண்ணுறேன் எவ்வளோ என்னால் முடியும்னு சொல்லிட்டு. ஆண்டவர் நான் பரிசுத்தாவி மீது விசுவாசம் வைக்கிறேன், அவர் எனக்கு வந்து அவருடைய இன்ஸ்பிரேஷன் கொடுக்குன்னு சொல்லிட்டு. நம்ம திரு திருச்சபையானது கிறிஸ்துவின் தூய்மை மிகு திருவுடல் திரு ரத்த பெருவிழாவை என்று கொண்டாடுகிறது. இந்த சூழ்நிலையில் உங்கள் அனைவருக்கும் இந்த திருவா திருவிழாவின் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் என்றும் இந்த அவருடைய திருவுடல் திரு ரத்தத்தின் வழியாக உங்களுள் இருந்து பரிசுத்தாவின் கொடைகள் வழியாக உங்களை வழி நடத்தும்படியாக இந்த திருப்பலி நாம் மன்றாடுவோம். என்னுடைய முதல் வாசகமானது நன்றாக ஒப்பிடப்படுகிறது. மெல்கிசேதேக் அவர் வந்து சாலோம் ராஜுக்கு அரசராகவும் பலி ஒப்புக்கொடுக்க ஒரு அர்ச்சராகவும் இருந்தார். இவர் படைகள் போரிலிருந்து வெற்றி பெற்று வந்த பின்பு அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து நன்றி சொல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பலியாக ஒப்புக்கொடுக்க ஏற்பாடு செய்தார். அப்பொழுது அவர் எப்ரஹாமை நோக்கி அவரையும் வாழ்த்தி அவருக்கும் நன்றி செலுத்தி, என் அபிரகாம் இவருடைய தந்தையாக இருந்தார். பிறகு ஆண்டவருக்கு ஒரு நன்றி பலிலா பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவர் போர்களில் வெற்றியை பெற்றிருந்தார். இது வந்து ஒரு அடையாளமாக நமக்கு வெளிப்படுகிறது. இயேசுவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இயேசுவும் நமக்காக ஒரு பலியாக, பலிபீடமாக, அர்ச்சராகவும் தன்னைத்தான் அர்ப்பணித்தார். அவருடைய வாழ்வில் உயிர் இறப்பு, வாழ்வு இறப்பு, உயிர்த்தெழுதல், அது தொடர்ந்து நம்ம கூட இருக்கிற விசுவாசத்தின் வழியாக பரிசுத்தாவின் கொடைகள் வழியாக அவர் நம்முடன் நிலைத்திருக்கிறார். இதை இந்த பலிப்பொருள் வழியாக நமக்கு வெளிப்படுகிறது. அதுதான் ஒரு அடையாளமாக காட்டப்படுகிறது. அவர் கொடுத்த பலியானது நமக்காக ஒரு தியாகமாகவும் தனி பலியாகவும் அவர் ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் நாம் பாவத்தின் அடிமையாக இருந்ததனால் பாவத்திலிருந்தும் சைத்தானுடைய சக்தியிலிருந்தும் வெளிப்பட்டு வர வேண்டும், ஒரு தூய்மையான வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே நமக்காக அர்ப்பித்தார், தியாகம் செய்தார், பலி ஒப்பு கொடுத்தார். இதுதான் அவர் மெல்கிசேதேக் செய்த பலியும் இயேசு செய்த பலியோடு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இதனால் என்ன பலன் சொன்னா, ஆண்டவர் இதை ஏற்றுக்கொண்டார். ஸோ நம்ம தூய்மையான உள்ளத்தோடு பலி ஒப்பு கொடுக்கும் போது, பலியில ஆண்டு இயேசுநாதருடைய திரு ரத்தம் திரு சரீரோடு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையின் பலியும் ஆண்டவர் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்வார். இந்த கருத்தை இதை வெளி இந்த திருவிழாவில் வெளிப்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது வாசகத்தில் நாம் பார்த்தோம், பவுல் அடிகளார் கொரிந்து மக்களுக்கு எழுதுகின்ற அந்த கடிதத்தில் அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம்னு சொன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களுக்காக ஒப்பு கொடுத்த அந்த பலி, அவர் கடைசி இரவு பலி தன்னுடைய அப்போஸ்தலோடு சேர்ந்து ஒப்பு கொடுத்தார். அந்த பலியில ரெண்டு பாகமும் நம்ம பார்க்கும்போது, ஒன்று உடலையும் இன்னொன்று வந்து ரத்தத்தையும் ஒப்பு கொடுக்கிறார். அதான் சொல்றாங்க, இது உங்களுக்காக என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் சொல்றார். இதன் தியானிக்கும் போது நமக்கு என்ன செய்யுதுன்னா, இது என்னுடைய உடல். அந்த உடலை அப்பத்தின் வடிவில் அவர் காட்டுறார். காட்டும் போது அப்போஸ்தலர் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்புறம் அது ஒரு ஃபிகராக அவங்களுக்கு என்ன வந்து காட்டுது. அதே மாதிரி அந்த அப்ப அவர் வந்து ஒப்பு கொடுக்கும் போது, தன்னை இயேசுநாதர் ஒப்பு கொடுக்கும் போது அவரை தான் அவங்க பார்க்குறாங்க. அவர் பார்த்துட்டு பிறகு அதை என் நினைவாக, அவருடைய நினைவாக செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். இப்போ பார்த்துங்களேன், நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அப்பா அம்மா ஃபோட்டோ பார்த்துருப்போம். அப்பா அம்மா கூட ஷாப்பிங்க்கு கடை கொண்டு போயிருப்பாங்க, இல்லை ஸ்கூலில் கொண்டு போயிருப்பாங்க, இல்லை ஃபேமிலி எதாவது ப்ரோக்ராம் நம்ம கொண்டு போயிருப்பாங்க. இப்போ அப்பா அம்மாவுடைய முகம் நம்ம எப்போதும் நம்ம கண் முன்னாடியும் இருக்கும். எதனா ஒரு துன்பத்துயரம் வந்துட்டா உடனே அவங்ககிட்ட நம்ம ரிலேட் பண்ணுவோம், தொடர்பு கொள்ளுவோம். ஏன்னா அவங்க நம்ம உட நமக்கு சொந்தமாகவும் நெருங்கியும் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபிகர் வந்து நம்ம கண் முன்னாடி எப்போதும் இருந்தது. அது நமக்குள்ளதான், நமக்காக எனக்கு சொந்தமான எங்கள் அப்பா அம்மா அப்படி ஒரு நினைவு. அதே மாதிரி ஒரு உணர்வையும் அதே மாதிரி ஒரு உடன்பாட்டையும் ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இந்த திருப்பலி, இந்த திரு இந்த திருநாள் நமக்கு வெளிப்படுகிறது. அதனால தான் அதை தான் நம்ம எப்போதும் நினைச்சுப்போம். என் நினைவாக செய்யுங்கள், அவர் நினைவாக நம்ம வாழ வேண்டும், அவர் நினைவில் நாம் இருக்க வேண்டும், அவர் ஒப்பு கொடுக்க அந்த பலிதானில் நம்மையும் சேர்த்து நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போதான் இது இது முக்கியம். அதனுடைய அர்த்தம் நம்ம வாழ்க்கைக்கு பிளெஸ்ஸிங்காக ஆசீர்வாதமாக அமையும் என்று அந்த முதல் பகுதியில் அவர் சொல்ல விரும்புகிறார். ரெண்டாவது என்ன சொல்றோம்னா, அது வந்து நமக்கு வந்து வெளி வெளிப்பாக காட்டுது, அவருடைய பிரசன்னத்தை காட்டுது. அந்த போட்டோ பார்க்கும் போது அவங்க நம்ம கூட இருக்கிறாங்கன்னு ஒரு நினைவு நமக்கு வந்துடுது. ரெண்டாவது என்ன பார்க்குறோன்னு சொன்னா, கிண்ணத்தை எடுத்து இந்த கிண்ணம் என் ரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள். அவர் அப்படி சொல்ல விரும்புகிறார். இது என்ன தெரிய வருதுன்னா, மனித குலத்துடன் ஒரு புதிய உடன்படி உடன்படிக்கையை அவர் வெளி வெளிக்காட்டுறார். அப்படின்னு சொன்னா அவருடைய ரத்தமும் அவருடைய ரத்தம் நமக்காக ஒரு கவனன்ட் அவர் ஒப்புதலா அவர் கொடுக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட் பண்ற மாதிரி. சரி, நான் இங்க கொடுக்குறேன், இந்த பணம் இவ்வளோ கொடுக்குறேன், நீ திருப்பி இன்ட்ரெஸ்டோட இவ்வளோ பணம் இந்த நாள் பிறகு எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போடுறோம். என் வீடு வாங்குறோம், என் வீடு விற்கிறோம், ஏதாவது ஜாப்க்கு போகிறோம், அதுக்குன்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில ஆண்டவர் இந்த தன்னுடைய பலியின் வழியாக நமக்கு ஒரு விசுவாசத்தை இந்த ஒப்புதல் வழியாக கொடுக்க பார்க்கிறார். இப்போ பாருங்களேன், நான் அதிகமாக சொல்ல விரும்பல, you will experience later times. நான் பணி செய்யும் போது பார்க்கிறேன், அந்த விடுதலைக்காக டெலிவரன்ஸ்க்காக ப்ரேயர் பண்ணும் போது அவங்க துன்பத்துயர்களை கொண்டு வருமோ கொண்டு வரும்போது அவங்களுக்கு அந்த துன்பத்துயர் எடுத்து நம்ம ஜெபம் பண்றது ஆண்டவருடைய திரு ரத்தத்தினாலும் திரு ரத் திரு உடல் வழியாக முழுமையாக அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு கழுவிட்டு அதை விரட்டி அடிக்கும் போது அவங்க முழுமையா தூய்மை ஆயிடுறாங்க. அந்த தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை பார்க்குறாங்க, ஆண்டவரோடு நெருங்கி உறவு கொள்ள பார்க்குறாங்க. அதான் ஒரு ஹீலிங்காக ஒரு டெலிவரன்ஸாக அவங்களுக்கு கிடைக்கிறது. அதில் என்னன்னு சொல்லும் போதா, இப்படிப்பட்ட டெலிவரன்ஸ் கொடுக்கும் போது, விடுதலை கொடுக்கும் போது ஆண்டவருடைய சக்தியால் மக்களுக்கு கிடைக்குது. இது என்ன செய்வான் நம்முடைய எனிமி, நம்முடைய விரோதி, இது நடக்காம பார்த்துக்குவான். அதனால தான் ஆண்டவர் தொடக்கத்திலிருந்தே அவனை கீழ் தள்ளணும், அவனிடந்து வெற்றி பெறணும், அவனை முறியடிக்கணும், அந்த சைத்தான சக்தியிலிருந்து நம்மை விடுதலை கொண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் தன் வாழ்க்கையை, தன் சரீரத்தையும் ரத்தத்தையும் நமக்காக பலி பலி பொருளாக ஒப்பு கொடுத்தார். ஏன்னா சைத்தானுக்கு அவனுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆண்டவருடைய ரத்தமும் சரீரம் அவருடைய பேரும் அவருடைய இறை வார்த்தையில கேட்டு கூட அவனுக்கு என்ன கூச்சப்படுவான், வெக்கப்படுவான். ஏன்னா அவனுக்கு துக்கம் அதுல தான் இருக்கு. அவனுடைய மறைவு, அவனுடைய டெத்து அந்த இயேசுனுடைய திரு ரத்தத்துல திரு சரீரில் தான் அடங்கி இருக்கிறது. அதனால அவனுக்கு விருப்பமே இல்லை. எப்போ ஆண்டவர் தன் சிலுவையில நமக்காக மரித்தாரோ அவனுடைய ராஜ்யம் போயிடுச்சு, வெற்றி நமக்கு கிடைச்சு விட்டது. அதனால பிரிய சகோதரி, ஆண்டவர் சொல்றாரு, என் நினைவாக செய்யுங்கள். இப்போ நம்ம எப்பெல்லாம் அந்த திருப்பலியில பங்கெடுக்கிறோம்னு வச்சுக்கலாம், அப்பத்தையும் ரசத்தையும் இந்த ஃபாதர் கான்சன்ட்ரேட் பண்ற சமயத்திலும் சரி, நற்கருணை ஆராதனையும் சரி, மற்ற பிரா பிரார்த்தனைகளை பங்கெடுக்கும் போதும் சரி, இப்படி ஒரு உணர்வோடு பக்தியோடு ஆண்டவருடைய உறவோடு நாம் பங்கெடுக்கும் போது அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். இதுதான் சென்ட் பவுலூஸ் அவர் மக்களுக்காக ம வெளிப்படுத்த விரும்புகிறார்.
நற்செய்தியின் வழி நம்ம பார்க்குறோம், ஆண்டவர் வந்து மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஜென்ஸ் சங் டோட்டல் ஃபைவ் தௌசண்ட் இருக்கிறது. அப்புறம் மக்கள், லேடிஸ், குழந்தைகள் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த சிச்சுவேஷன் பாருங்க, எந்தெல்லாம் ஆண்டவர் இந்த புதுமை செஞ்சார். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் எப்பெல்லாம் இந்த மிரக்கல் செய் புதுமைகளை செய்தாரோ, பெரிய பெரிய அற்புதங்களை செய்தாரோ, அன்னைக்கு முன்கூட்டியே அந்த நைட் அவர் தன் தந்தையோட ஜெபிப்பார். ஃபுல் நைட், பூரா இரவு தன் தந்தையோடு இருந்து ஜெபிச்சுட்டு பின்ன மக்களுக்கு சேவை ஏர்லி மார்னிங் அங்கிருந்து வந்து தன்னுடைய பணியை தொடங்கிடுவார். அதில் ஒன்று தான் நம்ம பார்க்குறோம் என்னுடைய நற்செய்தியினுடைய பகுதி. இந்த அற்புதத்தை செய்யறதுக்கு ஆண்டவர் முன்கூட்டியே அவர் தயார் பண்ணிட்டார் பாருங்க. இந்த முன்கூட்டி தயார் பண்ணதுனால, அவருடைய தந்தை அவரோடு இருப்பதனால, அந்த விசுவாசத்தை அவரோட எந்த பணிக்கு இந்த உலகத்தை வந்தாரோ இந்த அற்புதத்தின் வழியா மக்களுக்கு வெளிக்காட்டினார். சிச்சுவேஷன் பாருங்க, சாயங்கால நேரம், சாயங்கால நேரம் எல்லாம் காலையிலேருந்து சாயங்காலம் வர, நம்ம கூட வாழ்க்கையில பார்க்கலாமே, காலையில சாயங்காலம் வர ஆஃபீஸ்லையும் சரி, டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, எவ்வளோ டயர்ட் ஆகிடுவோம். சாயங்கால நேரம் அப்படி ஒரு டயர்டான சமயம் ஆயிடுது. அப்புறம் வந்து இருள் சூழ போக போகுது, வீடு தூரமாக இருக்குது, போகிறதுக்கு இன்னும் டைம் ஆகிடும். இந்த பசியில் நம்ம எப்படி அங்கே போக போகிறோம் அப்படின்னு. அது வந்து அங்கே தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒரு பாலைவனமாக இருந்தது. அவர் மக்களுக்கு தாகமாகவும் பசியாக இருந்தார்கள். அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களுக்கு அவருடைய தன் கருணையை காட்ட விரும்பினார். அதனால தான் அப்போஸ்தலர்கிட்ட கேட்டு உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய மக்களுக்கு நம்ம எப்படி நம்ம சேவை பண்ணோம், அதனால மக்களை முன்கூட்டியே நம்ம அனுப்பிடலாம், இந்த தொந்தரவு நமக்கு இருக்காது. அதான் மனுஷனுடைய தன்மை பார்த்தீங்க, அப்போஸ்தலர்கள் வெளிப்படுத்துறார். ஆனா ஆண்டவருடைய தன்மை, அவருடைய கருணையை பாருங்க. இல்லை, நம்ம அவர்களுக்கு உணவு கொடுப்போம், உங்கள்கிட்ட என்ன இருக்கிறது, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்கு, கொண்டு வாருங்கள். மக்களை உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு அவர் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் பாக்கியா இருந்து பன்னிரெண்டு பேஸ்கெட்டில் அவங்க நிறைச்சி நிறைச்சி வச்சிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியும், இந்த இந்த அற்புதத்தின் வழியாக ஆண்டவர் என்ன காட்ட விரும்புகிறாருன்னு சொன்னால், மக்கள் மேலே அவர் அன்பு கொண்டு இருக்கிறார், மக்கள் மேலே அவர் கருணை கொண்டு இருக்கிறார். இதுதான் அவர் பங்கு. அந்த அப்பத்தையும் அந்த மீனை கொடுக்க கொடுக்கும் போது அதன் மூலியமாக மக்களுக்கு ஒரு விசுவாசம் கொடுத்த, நான் உங்களோட இருக்கிறேன், என்றும் இருப்பேன், எப்போதும் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்தை கொடுக்கிறார். நம்ம கோயிலுக்கு வரும்போதும் சரி, வீட்டில் ஜெபம் பண்ணாலும் சரி, ஆண்டவரை நினைக்கும் போதெல்லாம், ஜெப பக்திக்கு ஒரு உணர்வு வரும்போதெல்லாம் இதுதான் நமக்கு கிடைக்கணும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் தனிமையில் இல்லை. அதான் சொல்லுவாங்க, சன்சார்க்கு அந்த் தக் my துமாரே சாத், மாய் உலகத்தின் அந் கடைசி வரை நான் உங்களோடு இருக்கிறேன் ஆண்டு சொல்றார். நம்ம கை இன்னைக்கு கைவிட மாட்டோம். ஏன்? நம்ம அவருடைய மக்கள், அவருடைய குழந்தைகள். அவரால் தான் நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், இந்த குடும்பத்துல பிறந்திருக்கோம், இந்த ஊர்ல பங்கு இருக்கும், பிறந்து வளர்ந்து வாழுறோம், இந்த பங்குக்கு என்ன பங்கு மக்களாக இருக்கிறோம். எல்லாம் அவர் தான் என்ன நிர்ணயிச்சுட்டு பாருங்க. நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி கிடையாது. குடும்பத்துல பையனா பிறப்பான், பொண்ணா பிறப்பான், அப்பா அம்மா கையில யார் கையிலும் இல்லை, இது ஆண்டவர் கையில தான் இருக்கு. ஸோ நற்கருணை ஆண்டவர் இதை சொல்ல வருகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், கூட இருக்கிறேன். அதனுடைய அவருடைய பிரசன்னத்துல நம்ம அனுப இப்படிப்பட்ட ஒரு தன்மையை அனுபவிக்கணும். அதுக்கான தகுதி நம்ம கிட்ட இருக்கணும். அதனால தான் நற்செய்தியின் வழி ஆண்டவர் மக்களுக்கு பாருங்களேன், சந்தோஷமா அவங்களை அனுப்பி வச்சார். அவருடைய அவங்க மேல ஒரு தன்னை விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவங்களுக்கு என்னென்ன தேவை, எந்த நேரத்தில் தேவை, எந்தெந்த கஷ்டத்துல என்னென்ன அவங்களுக்கு சுவிதா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் கையில இருந்து பாருங்க. அதுக்கு ஏற்றபடி மக்களோட மக்களோடு மக்களா இருந்து, தந்தை குழந்தைங்களோடு இருந்து, குடும்பத்தின் முக்கியமா இருந்து அவர் இஸ்ரா அந்த மக்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து இறை அரசை பத்தி தந்தையை பத்தி அவர் வெளிப்படுத்தினார் இந்த புதுமைகள் வழியாக, அற்புதங்கள் வழியாக. பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பெல்லாம் நம்ம யூக்கரிஸ்ட் இந்த நற்கருணையில் வரும்னு வச்சு பூசல் பங்கெடுக்கிறோமோ, இது மாதிரிப்பட்ட ஒரு ஆன்மீக உணர்வோடு ஆண்டவருடைய சித்தத்தின் வழியில் நடக்க தேவையான ஆசிரியம் அருளையும் பெற இந்த நற்கருணை தான் நமக்கு என்றும் துணையா இருக்கும். இந்த விசுவாசத்துல கொஞ்சம் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள பார்க்கிறேன். முதல்ல நம்ம நெகட்டிவா சொல்ல விரும்புறேன். யூதாஸ் காரி பாருங்களேன், ஆண்டவர் அந்த கடைசி இரவு போஜனத்தை சமையல பிளஸ் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்தார். அவனுக்கு டேர்ன் எப்போ வந்ததோ அவன் தொட்டான். தொட்டு எடுத்து உள்ள போன பிறகு அவன் போயிட்டான். அயோக்கிய தன்மையை வெளிப்படுது. ஏன்னா அவன் ஆண்டவரை காட்டி கொடுக்கணும், இந்த ஈவில் இன்டென்ஷன் அவங்ககிட்ட இருந்தது. அந்த சைத்தானுடைய சக்தி, சைத்தானுடைய காரியம் அவன் உள்ளத்துல இருந்தது. அதுக்கு அது மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட காரியத்தை மூணு நாள் ஆண்டவர் மூணு வருஷம் ஆண்டவரோட இருந்த பின்னும் எப்படி மன்னிக்கணும், எப்படி அதை விட்டு விலகி வரணும், அவனுக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா அந்த சைத்தான் அவன்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தான். பிரியமான சகோதர சகோதரி, அயோக்கியத்தனமா ஆண்டவர் உட்கொள்ளும் போது இப்படிப்பட்ட சைத்தானுடைய சக்தி நம் வாழ்க்கையில தொடர்ந்து வரும். கடைசியில் பாருங்களேன், ஆண்டவர் உயிர் தெழுந்த பிறகு மற்ற பதினோரு பேர்கிட்ட போயிட்டு எல்லாரையும் கூட்டு வந்தார். தோமாஸையும் போய் கூட்டு, தோமாஸ் பண்ணா உனக்கு விசுவாசம் தான், என்னுடைய சரீர், என்னுடைய இந்த காயங்கள் நீ தொட்டு பாரு, அவன் போய் விசுவாசம் பண்ண. பீட்டர் வந்து பேதுரு மூணு முறை ஆண்டவரை என்னை புறக்கணிச்சார், இல்லைன்னு தெரி சொல்லிட்டாரு. அந்த ஆண்டவருக்கு அந்த மூணு முறை செய்த தவறுல கழுவணும்னு சொல்லிட்டு மூணு முறை அவரோட இப்படி ஒரு கொஸ்டினை கேட்டாரு, நீ உண்மையிலே என்னை அன்பு செய்கிறாயா? ஒவ்வொரு முறையும் கேட்டு கேட்டு ஒவ்வொரு அந்த ஏனோ பாவத்தை ஆண்டவர் கிளம்பிட்டார். ரெண்டு சீடர்கள் எமாவுஸ் போயிட்டாங்க. எதுவுமே தெரியாத, எதுவுமே நம்ம என்ன பண்ண போறோம், வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, குழந்தை குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்க போறாங்க, நம்முடைய எதிர்காலம், நம்ம பணி எப்படி, நம்ம கடவுள் தலைவர், நம்ம தலைவர் நம்ம கடவுள் செத்து போயிட்டாரு, போயிட்டாங்க.
பின்னாடியே போறாரு. போய் அவங்ககிட்ட பேசி எடுத்துட்டு அப்பத்தை தொடும் போது அவங்களுக்கு ப புரிஞ்சிட்டாங்க, பார்த்துட்டாங்க, உண்மையில் அவர் கடவுள்னு சொல்லிட்டு. மற்ற சிஷ்யங்களும் பாருங்களேன், சீஷோரை போயிட்டு கடல் பக்கம் போயிட்டு மீன் பிடிக்க போனாங்க பார்த்தீங்களா? மீன் பிடிச்சிட்டு வரும்போது இவர்களோடு அங்கே எல்லாம் பார்க்கும்போது அவர்கள் மற்றவங்களையும் அவர் மனமாற்றி அந்த லைன்ல கொண்டு வா. ஸோ மொத்தம் பதினோரு பேரை திருப்பி கழுவி வாஷ் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து அந்த அப்போஸ்தல பாதையில அந்த வாழ்க்கையில அமைச்சிட்டார். ஆனா ஒன்னே ஒன்று, யூதாஸ் காரியத் கடவுள் ஒன்றும் செய்ய முடியல, அப்படியே போயிட்டான். பிரியமான சகோதர சகோதரர்களை, உதாரணத்துக்காக சொல்லுகிறேன். இந்த ஆன்மீக வாழ்க்கையில எந்த ஒரு ஆண்டவருக்கு எதிரான குற்றங்கள், குறைகள், பாவங்கள் இருக்கும்போது எவ்வளவு சீக்கிரம் அதை நம்ம கழுவிடுறோமோ, திருப்பி ஆண்டவருடைய பாதையில அவர் வீட்டுல அவரோடு சேர்ந்து வாழ தகுதியோ இருக்கும். அதுதான் இந்த நற்கருணை நமக்கு எப்போதும் கொடுக்குற. ஆண்டவர் முன்னில வரும்போது பாவத்தை அறிக்கும் போது, பாவத்தை மன்னிப்பு கேட்கும் போது அவர் நம்ம கூடவே இருக்கிறார். தான் சொல்லுவார், பாவிகளை அழைக்க நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. நம்ம பாவிகள் தான், மனுஷன்தான், இந்த மண்ணில் பிறந்தவங்க தான், திருப்பி மண்ணுக்கே போக போகிறோம். அவர்னா நிர்வாணமாக நான் அந்த உலகத்தை வந்து நிர்மாணமாக திருப்பி போகிறோம். இருந்தாலும் ஆண் அந்த ஆண்டவர் நம்ம படைச்சவர், நம்மோடு இருக்கார். அவர் வந்து அவருடைய உபசரிப்பு, அவருடைய பிரசன்னம் இந்த நற்கருணை வழியில தான் நம்மளோட இருக்கிறார். அதனால தான் இந்த நம்ம பூசையில் ஒப்பு கொடுக்கும் போது உறவை வந்து அட்டண்டன்ஸ் போட்ட மாதிரி உறவை வளர்த்துக்கிறோம். இங்கிருந்து நம்ம போன நம்ம குடும்பத்தில் வாழ பார்க்குறோம். ஒரு வாரம் பொறுத்தோ இல்லை ரெண்டு நாள் பொறுத்து மூணு நாள் பொறுத்தோ திருப்பி வரும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து வரும்போது, அதே மாதிரி வீட்டில் இருக்கும் போதும் சரி, எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம சின்ன சின்ன ப்ரேயரோ பெரிய பெரிய ப்ரேயரோ நொவேனா இருக்கும், ரோசரி இருக்கும், பைபிள் பாட்டு ஏதாவதுன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலியமா ஆண்டவருடைய உறவை நம்ம வளர்த்துக்கிறோம். அந்த உறவு உறவு இருக்கிறதுனால, ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையான ஆன்மீக வாழ்க்கையானது ஆண்டவருக்கு ஏற்றபடி அமையும். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இதே மாதிரி நம்ம பாருங்களேன், ஆண்டவருடைய பிரஸ் இந்த முக்கியமான இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்து கடைசி அதை சொல்ல நான் விரும்புகிறேன். நான் பங்கு சாமியாராக இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, two thousand eight two two eight to two thousand ten அங்கே இருக்கும்போது மக்கள் பங்கு மக்கள் வருவாங்க. இப்போ ப்ரேயர்லாம் பண்ணுவேன். நார்மல் பங்கு சாமியார் பொறுப்பை ஏற்றுட்டு நடத்தி வந்தேன். ஸோ எங்கள் பங்கல் மக்களுக்கும் நான் வந்து எப்போதும் மீட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து சப்ஸ்டேஷன் டுவெண்ட்டி எயிட், நாங்களாம் மிஷினரிஸ், டுவெண்ட்டி எயிட் இருபத்தி எட்டு சப்ஸ்டேஷன் எங்களுக்கு இருந்தது. ஸோ பதினஞ்சு நாளில் ஒரு பங் ஒரு வில்லேஜில் போயிட்டு பூசை வச்சுட்டு, ஸோ அப்படியே ரொட்டேஷனில் டெய்லி எங்களுக்கு ரெ ஒரு காலையில் பூசை எங்கள் கா சர்ச்சில், இன்னொரு பூசை வில்லேஜ். ஸோ அப்படியே நாங்கள் ரொட்டேஷனில் நான் போயிட்டே இருப்பேன். நான் அங்கே சிங்கிள், No assistant. அது போயிட்டு மக்கள்லாம் கவுன்சிலிங்கும் சரி, prayer praying over the people, sick people, எல்லாரும் அப்படிப்பட்ட சேவைகள் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். எங்கள் பங்கு மக்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு சாமியாருன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குள்ள பக்கத்தில் மற்ற தர்மனா ரிலீஜியஸ் பீப்புளும் இருந்திருக்காங்க, மத மக்கள் இருக்காங்க. அவங்க நோய்வாய்ப்படும் போது துன்பத்துயரங்கள் இருக்கும் போதும் அவங்களுக்கு ஒத்து உக்காருவாங்க, பேசுவாங்க. இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உறவில் ஒரு லேடி பூசைக்கு பங்குக்கு வந்துட்டாங்க, எல்லாம் நடந்து பங்குக்கு வந்துட்டாங்க சண்டே பூசைக்கு. ஸோ நான் பூசை வைக்கும் போது எழுந்தேற்றம், அது தமிழ் தெரியாது எனக்கு, எழுந்தேற்ற டைமில் வந்து நான் கொஞ்சம் விளக்கம் கொடுப்பேன் மக்களுக்கு. ஏன்னா வந்து not village மக்கள் அவங்களுக்கு அவ்வளோ கேட்டகிசம் கிடையாது. நான் கொஞ்சம் எடுத்து சொன்னேன். அப்பத்தை எடுத்து எழுந்தேற்ற நேரத்தில் ஆண்டவருடைய சரீரம் இது, இந்த சரீரில் உங்களுடைய சரீரம் ஒப்பு கொடுங்க, உங்கள் குடும்பத்தினுடைய துன்பத்துயரங்களை ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி ரத்தத்தை எடுத்து சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு அந்த லேடி வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க போல இருக்குது, அழுதுட்டு ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஆக்சுவலி அவங்க வந்து என்னை மீட் பண்ண வந்தாங்க. பூசை முடிச்சுட்டு மீட் பண்ணலாம், ஃபாதரை பிளெஸிங் எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன். சரி மாஸ் முடிஞ்சிட்டு பின்ன என்னை மீட் பண்ண வந்தாங்க. என்னம்மா உங்களுக்கு என்ன பேசணும் சொல்லுங்களேன் அப்படின்னு. சாமி ஒன்றும் சொல்கிறது என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, யார் கூப்பிட்டு வந்தா, நீங்கள் புதுசாக தெரியுங்க, பங்குக்கு இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்ன உங்கள் பங்கு மக்கள் எங்கள் ஊரில் இருக்காங்க, எனக்கு துன்பம் ஒன்று இருந்தது, அதை நான் போய் அவங்ககிட்ட வெளிப்படையாக சொன்னேன். அவங்க சொன்னாங்க எங்கள் சாமியார் இதெல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கிற வாங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயர் வந்து ப்ரேயர் பண்ணாங்க. சரி பூசி அட்டன் பண்ணிட்டேன். இப்போ ஏன் நீ இப்போ பேச மாட்டேன்? இல்லை சாமி உங்கள்கிட்ட நான் எதுவும் பேசணுமா, அது ஆல்ரெடி நான் ஆண்டவர்கிட்ட பேசிட்டேன். எப்போம்மா பேசினேன்? நீ எழுந்தேற்ற நேரத்தில் நீங்கள் சொன்னீங்களே உங்களுடைய பாரங்களை துன்ப துயரங்களை சும சுமந்து சோர்ந்திருப்பவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள்னு சொன்னீங்க சாமி. அந்த நேரத்தில் தான் நான் வந் நான் ஆல்ரெடி தான் இருக்கேன், எல்லாத்தையும் கொட்டிட்டேன் அவர்கிட்ட. அழு எப்படிம்மா கொட்டினேன்? அழுது கொட்டிட்டேன் சாமி. அப்போலேருந்து என் உடல் பூரா லைட் அல்காவும் மீன்ஸ் ரிலீஃப் ஏன்னோ எவ்ரி திங். இந்த உள்ளெல்லாம் என்னை என் உடலை விட்டு, என் புத்தியை விட்டு, என் வீட்டை விட்டு எல்லாம் போனதை நான் அனுபவிச்சேன்னு சொல்ல. பிரியமான சகோதர சகோதரிகளே, இது சின்னது தான், ஆனால் புரியறதுக்கு பெருசாக இருக்குது. இது அனுபவிக்கும் போது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாரமாக இருந்தது, எவ்வளோ துன்பமாக இருந்தது. ஆண்டு ஆனால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது அவர் எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க, அந்த விசுவாசத்தில் ஆண்டவர் எப்படி நெருங்கி வராங்க, அது உண்டா. இதான் இந்த இன்றைய நாளுடைய திருவிழா நம்மை அழைக்கிறது. ஆண்டவருக்கு நம்முடைய உடலும் வாழ்க்கையும் கைகளும் கால்களும் புத்தியும் ஆண்டவரோடு சேர்ந்து அவர் பணியை இந்த திருவிழாமாய் அழைக்கிறது. ஸோ அதனால எல்லாம் எல் எது இருந்தாலும் சரி அவர்கிட்ட தான் நம்ம சொல்ல, மற்றவங்கிட்ட மனுஷங்கிட்ட சொல்றதுன்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணால் பைசா கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க, மற்ற தேவைகளை செய்வாங்க. அதை குணப்படுத்துவாங்களா?
வாழ்க்கையிலேருந்து வெளியே எடுப்பாங்களா? அது கடவுள்கிட்ட மட்டும், இயேசுநாதர்கிட்ட மட்டும்தான் முடியும். அந்த விசுவாசத்தில் இந்த திங் பரு திருப்பலி நம்ம பங்கெடுப்போம். ரசத்தையும் அப்பத்தையும் ஒப்பு கொடுக்கும் போது நம்மளுடைய துன்பத்துயரங்கள் பாவங்களை ஒப்பு கொடுப்போம். அது மட்டும் வரவிருக்கின்ற நாட்களில் வருஷங்களில் குடும்பத்துக்கும் சரி மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த ஒரு தேவை இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவோம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். தர்றதுக்கு ஆண்டவர் ரெடியாக இருக்கார். ஆனால் தூய்மையான உள்ளத்தோடு நம் பங்கு எடுப்போம்.